தற்போது தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரனின் வீடை முற்றுகையிடக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். சென்னை மாநகராட்சியில் ஒப்பந்த தூய்மை பணியை வழங்கிடக் கோரி மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டை தற்போது தூய்மை பணியாளர்கள் முற்றுகையிட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீடு தற்போது தூய்மை பணியாளர்களால் முற்றுகையிடப்பட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். வீட்டு வாடகை, உணவு உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் தவித்து வருவதாக தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய வேதனையை பதிவிட்டிருக்கிறார்கள். மாநகராட்சி ஆணையாளர் குமரகுருபரன் வீட்டை முற்றுகையிட முயன்ற தூய்மை பணியாளர்கள் தற்போது காவல்துறையால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்படக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், தற்போது மாநகராட்சி ஆணையருடைய வீடு தூய்மை பணியாளர்களால் முற்றுகையிடப்பட இருக்கிறது. இது குறித்தான களத்தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை சுமார் 5 மாதங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் வாழ்வாதார பிரச்சனைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று கூறக்கூடிய நிலையில் 5 மாதங்களாக சென்னை மாநகராட்சியில் கடந்த 15 முதல் 20 ஆண்டுகளாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள் வேலை இல்லாமல் தவித்து வருகிறார்கள். தங்களுடைய வேலையை திமுக அரசு பறித்திருக்கிறது. ஆகவே தங்களுடைய வேலையை மீண்டும் வழங்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சியுடைய ஆணையராக இருக்கிறார் குமரகுருபரன். கீழ்ப்பாக்கம் கார்டன் பகுதியில் அவருடைய வீடு அமைந்திருக்கிறது. அவர் அதாவது முதலமைச்சர் தங்களுக்கு பணி வழங்க நினைத்தாலும் அதை தடுக்கக்கூடிய இடத்தில் அமைச்சர்களும் ஆணையரும் இருக்கிறார் என்று தூய்மை பணியாளர்களுடைய குற்றச்சாட்டு கூறுகிறார்கள். அந்த வகையில் தடுக்கக்கூடிய பணியில் ஏன் ஈடுபடுகிறார் குமரகுருபரன் என்ற ஒரு கேள்வியை எழுப்பி தற்பொழுது இந்த தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் குமரகுருபரனுடைய வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவருடைய வீட்டிலிருந்து ஒரு 10 அடி தொலைவில் இருக்கக்கூடிய பகுதியில் தற்பொழுது நின்று போராடக்கூடிய அந்த காட்சியை நம்முடைய ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் நமக்காக காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கடந்த 5 மாதங்களாக உண்ண உணவின்றி வாடகை வீட்டிற்கு வாடகை கட்ட முடியாமல் தவித்து வருகிறோம். அதே போல தனியார் மயத்தை ஏன் அரசு ஊக்குவிக்கிறது? தூய்மை பணியை கூட தனியாருக்கு வழங்க வேண்டுமா? அதை நேரடியாக அரசு செய்வதில் என்ன சிக்கல் இருக்கிறது? ஏன் அரசு அதை செய்ய மறுக்கிறது என்ற ஒரு கேள்வி தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கிறார்கள். இது முதல் முறை அல்ல, பல முறை இது போன்று அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய சமாதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் அவர்கள் இதே போல போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல கடலில் இறங்கி போராட்டம் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல பல கட்ட போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த போராட்டம் என்பது தீவிரமாக இருக்கிறது. ஆகவே அடுத்தடுத்த கட்டங்களில் தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. தற்பொழுது அந்த சாலையிலிருந்து போராட்டம் நடத்திய இடத்திலிருந்து அவர்கள் முன்னோக்கி நகர்ந்து தற்பொழுது ஆணையர் குமரகுருபரனுடைய வீட்டை நோக்கி அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கிறோம். தொடர்ச்சியாக ஆணையருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதியில் தூய்மை பணியாளர்கள் ஓடக்கூடிய அந்த காட்சியை நம்முடைய ஒளிப்பதிவாளர் காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். ஆகவே தொடர்ச்சியாக தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது வலுத்து காணப்படக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படுது. ஆகவே அரசு தங்களுடைய பணியை வழங்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று தூய்மை பணியாளர்கள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தொடர்ச்சியாக அந்த போராட்டம் தற்பொழுது ஆணையருடைய வீட்டிற்கு முன்பு தூய்மை பணியாளர் வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த காட்சியை தற்போது நாம் பார்க்கிறோம். இதுதான் ஆணையருடைய வீடு. தற்போது ஆணையருடைய வீட்டை முற்றுகையிட்டு தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சியை தற்போது நாம் பார்க்கிறோம். தூய்மை பணியாளர்கள் இதுவரை ஆணையருடைய வீட்டிற்கு வெளிப்பகுதியில் போராட்டம் நடத்தி வந்தார்கள். தற்பொழுது அவர் வீட்டிற்கு முன்பு நின்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை தற்பொழுது பார்த்து வருகிறோம். ஆகவே தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை தங்களுடைய கோரிக்கை என்பது ஒன்றே ஒன்றுதான். சென்னை மாநகராட்சியில் நாங்கள் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களாக பணியாற்றுகின்றோம். அந்த பணியை மீண்டும் வழங்க வேண்டும். அந்த பணியை வழங்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று தூய்மை பணியாளர்கள் கூறிய அடிப்படையில் தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி வருகிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய அந்த ஒற்றை கோரிக்கை என்பது முதலில் அந்த தற்காலிக பணியை வழங்க வேண்டும் அரசு. அதன் பிறகாக திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி இருக்கிறது, அரசு பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று, அதை கூட பின்னால் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் முதலில் எங்களுக்கு அந்த ஒப்பந்த தூய்மை பணியை வழங்குங்கள் என்றுதான் தற்பொழுது கோரிக்கை வைத்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சியிலே தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஆகவே தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை தொடர்ந்து அவருடைய போராட்டம் என்பது பல கட்டங்களில் அவர்கள் நடத்தி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த தூய்மை பணியாளர்களை வந்து முதல் கட்டமாக, அதாவது முதல் கட்டம் என்று கூறாமல் மூன்று கட்டங்களாக உண்ணாவிரத போராட்டம் என்பது அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்துடைய அலுவலகத்தில் நடத்தினார்கள். அதன் பிறகாக தற்பொழுது இன்று சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் குமரகுருபரன் வீட்டிற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இதே போன்று முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய நினைவிடத்தில் அவர்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். கருணாநிதியுடைய சிலை ஓமந்தூரார் மருத்துவமனையில் இருக்கிறது, அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதுபோல கடலில் இறங்கி போராட்டம் என பல கட்ட போராட்டங்களை நடத்திய தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் குமரகுருபரனுடைய வீட்டை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அரசிற்கும், அதாவது ஆட்சியாளர்களுக்கும் அரசு இயந்திரத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் தங்களுடைய பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதலமைச்சருக்கு முறையாக கூறவில்லை. தனியார்மயப்படுத்துவதில் குமரகுருபரனுக்கு முக்கிய பங்கு வகித்திருக்கிறார் என்று குற்றச்சாட்டை தூய்மை பணியாளர்கள் வைக்கிறார்கள். ஆகவே இந்த குற்றச்சாட்டிற்கு குமரகுருபரன் மறுப்பு தெரிவிக்கப் போகிறாரா அல்லது அமைதி காக்கப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் மறுபுறத்தில் தூய்மை பணியாளர்கள் வழக்கமாக அவருடைய போராட்டம் என்பது அவருடைய அலுவலகங்களில் உண்ணாவிரத போராட்டமும் ரிப்பன் பில்டிங்கில் தான் இருக்கும். ஆனால் கடந்த சில தினங்களாக பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்துகிறார்கள். அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டு போராட்டம், திமுகவுடைய தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய இடத்தில் போராட்டம், சமாதிகளில் போராட்டம், அதே போல கருணாநிதியுடைய சிலைக்கு முன்பு போராட்டம் என அதாவது விதவிதமாக ரகரகமாக அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவருடைய போராட்டங்களை பல விதங்களில் நடத்தி வருகிறார்கள். ஆனால் அரசு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய செய்தியாக தூய்மை பணியாளர்களுக்கு இருக்கிறது என்பதை அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே அரசு அழைத்து பேசும் வரை இந்த போராட்டம் ஓயாது என்று அவர்கள் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. தற்பொழுது குமரகுருபரனுடைய இல்லத்திற்கு முன்பாக சுமார் ஒரு 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒன்று சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மற்ற தூய்மை பணியாளர்களை ஆங்காங்கே காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இதற்கு முன்பாக 2 பஸ்களில் தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் ஒரு குழுவாக வந்த தூய்மை பணியாளர்கள் வெளிவட்ட சாலையிலிருந்து குமரகுருபரனுடைய வீட்டுக்கு முன்பாக வந்து அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை தற்போது நம்முடைய ஒளிப்பதிவாளர் நமக்காக காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியிலே தான் தற்போது பார்த்து வருகிறோம். வழக்கமாக போராட்டம் என்றால் ரிப்பன் பில்டிங் அல்லது ஜோனல் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் நடத்துவார்கள். ஆனால் IAS அதிகாரியுடைய வீட்டிற்கு முன்பாக போராட்டம் என்பது தமிழ்நாட்டில் நீண்ட நாட்களுக்கு பிறகாக நடக்கிறது. IAS அதிகாரி குமரகுருபரன் IAS உடைய அதிகாரிகளுடைய மாற்றம் நடைபெற்றது 2 தினங்களுக்கு முன்பாக. ஆனால் அப்பொழுது IAS Kumaragurubaran மாற்றப்படுவார் என்று தூய்மை பணியாளர்கள் எதிர்பார்த்த நிலையில் அவர் மாற்றப்படாமல் சென்னை மாநகராட்சி ஆணையராகவே இருப்பதன் விளைவு என்னவாக இருக்கிறது, அதுதான் சந்தேகம் எழுகிறது என்று தூய்மை பணியாளர்கள் கூறுகிறார்கள். ஆகவே தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்பது நாளுக்கு நாள் தீவிரமடையக்கூடிய சூழலில் அரசு அழைத்து பேசி இதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் முரண்களையும் களைய வேண்டும் என்பது தூய்மை பணியாளர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 150 நாட்களுக்கு மேலாக இந்த போராட்டங்கள் பல்வேறு வடிவங்களில் நடைபெறக்கூடிய சூழலில் தொடர்ச்சியாக நடைபெற்றக்கூடிய சூழலில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மயங்கி விழுவதும் மூச்சு விட முடியாமல் தவிக்கக்கூடிய சூழலிலும் இருக்கக்கூடிய ஒரு காட்சியும் தற்போது பார்க்கிறோம். அங்கு இருக்கக்கூடிய மற்ற தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கான முதலுதவி கொடுக்கக்கூடிய அந்த பணியும் நம்மால் பார்க்க முடியும். ஆகவே வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மயங்கி விழுவதும் மூச்சு விட முடியாமல் தவிப்பதுமாகவே இருக்கக்கூடிய சூழலும் இருந்து வருகிறது. உடல்நிலை முடியாத சூழலிலும் தூய்மை பணியாளர்கள் போராட்ட களத்திற்கு வந்திருப்பதுதான் வேதனைக்குரிய ஒரு செய்தியாகவும் இருக்கிறது. ஆகவே நாம் பார்க்கக்கூடிய அந்த நேரடி காட்சி என்பது போராட்ட களத்திற்கு வந்த அந்த தூய்மை பணியாளர் தற்பொழுது மூச்சு திணறல் ஏற்பட்டு அவருடன் இருக்கக்கூடிய மற்ற தூய்மை பணியாளர்கள் முதலுதவி செய்யக்கூடிய அந்த காட்சியும், ஒரு பெண் காவலர் ஒருவர் அவருக்கு முதலுதவி செய்ய முயற்சிக்கக்கூடிய அந்த காட்சியும் தற்போது நம்மால் பார்க்க முடியும். ஆகவே வரக்கூடிய தூய்மை பணியாளருடைய உடல்நிலையும் மிகவும் மோசமான ஒரு சூழலுக்கு தான் இருப்பது என்பது இந்த காட்சியின் மூலமாக நம்மால் பார்க்க முடியும். ஆகவே அரசு இதில் மெத்தன போக்கை கடைபிடிக்காமல் உடனடியாக இவர்களை அழைத்து பேசி பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது அனைவருடைய எண்ணமாகவும் இருந்து வருகிறது. தூய்மை பணியாளருடைய பிரச்சனையை பார்க்கக்கூடிய இந்த இதே அரசு மற்ற அரசுகளுடைய பிரச்சனைகளில் கவனம் செலுத்துகிறது. ஆனால் தாங்கள் இந்த சென்னை மாநகராட்சியை தூய்மையாக வைப்பதற்காக 15 முதல் 20 ஆண்டுகளாக உழைத்திருக்கிறோம். கொரோனா பேரிடர் காலம், மழை, வெயில், புயல், தீபாவளி, பொங்கல் என பல்வேறு நாட்களிலும் சென்னை மாநகராட்சியை தூய்மையாக வைத்தவர்கள் நாங்கள் தான். அதாவது இந்த பணியை செய்த எங்களுக்கு அரசு இந்த நிலைமைக்கு ஏன் தள்ளியது என்ற ஒரு கேள்வியையும் இவர்கள் முன்வைத்துதான் தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும். தீர்வு காணாமல் இருப்பது மேலும் மேலும் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துகிறது என்பதுதான் இதிலிருந்து பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது.
பகுதி பகுதியாக பிரிந்து வந்து தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி ஆணையருடைய வீட்டை முற்றுகையிடக்கூடிய காட்சிகளை விவரித்தமைக்கு நன்றி நித்யானந்தன்.